Welcome back to my channel. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ கீரை குழம்பு செஞ்சுன்னுக்குறோம். இது பார்த்திங்கன்னா எல்லா வீட்டாண்டே இருக்கும் இந்த இந்த கீரை.
பண்ணைக்கீரை.
ம்
பண்ணைக்கீரை.
இதுவா? இந்த கீரை பேர் வந்து பண்ணைக்கீரை. இது எல்லா வீட்டாண்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கீரையை கிள்ளிட்டு இந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே மண்ணில் நட்டால் போதும், சூப்பராக வளர்ந்துடும். அந்த இலையெல்லாம் கிள்ளிட்டு அந்த தண்டு வரையும் வீடை நட்டாலே சூப்பராக வளர்ந்துடும். கோழி கோழிங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கீரை இது. கோழிங்க நல்லா விரும்பி சாப்பிடும் அந்த கீரை. நல்லா நீர் சத்து அதிகமாக உள்ள கீரை இது. இந்த கீரையை நம்ம அடிக்கடி நம்ம கஞ்சி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஒரு கட்டு கீரை நம்ம கிள்ளினோம்னா அதுக்கு வந்து ஒரு இருபது பல் பூண்டு, ஒரு நாலு வெங்காயம், ஒரு நாலு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா. அவ்வளோதான். பாருங்கள், அந்த கீரையை கிளி கிளி வந்து அந்த இலையை மட்டும் கிள்ளி தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவிட்டு நம்ம சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நூறு கிராம் பருப்பு அதையும் சுத்தமாக கழுவி நம்ம சேர்த்துக்கணும். ஒரு குக்கரில் சேர்த்துக்கணும் எல்லாத்தையும். ஒரு நூறு கிராம் பருப்பு, ஒரு நாலு வெங்காயம், நாலு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு இருபது பல்லு பூண்டு, ஒரு கட்டு கீரை. அந்த தண்டெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அந்த இலையை மட்டும் கிள்ளி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பண்ணைக்கீரை அந்த தண்டுங்களை நம்ம கீழே போடாத அப்படியே நம்ம நட்டால் போதும், சூப்பராக நம்ம வீட்டாண்டே வளர்ந்துடும். நல்லா நீர் சத்து அதிகமாக இருக்கிற கீரை, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருந்து. அந்த குக்கர் மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம்.
அந்த டைமில் வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் நம்ம ஊற வச்சுக்கலாம். கீரை வெந்து வந்து தான் அதை நம்ம கடையும் போது இந்த புளி கரைசலையும் நம்ம அதில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம அடுப்பு பற்ற வச்சிட்டோம். இந்த குக்கரை அதில் குக்கரில் எல்லா பொருளையும் சேர்த்து லாக் பண்ணிவிட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கீரை நல்லா வெந்து வந்துடும். அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டோம். அஞ்சு விசில் விட்ட பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணிட்டோம். நல்லா அந்த கீரை பருப்பு எல்லாமே நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. இதை வந்து நம்ம பாரம்பரிய கிராமத்து முறைப்படி வந்து பருப்பு சட்டியில் வந்து மத்தில் கடைய போகிறோம். அந்த கீரையில் தண்ணி இருக்கும், தண்ணி பாருங்கள், அந்த பருப்பு இருக்கிற தண்ணியெல்லாம் வச்சு எடுத்துக்கலாம். வச்சு எடுத்துகிட்டு இப்போ கடையலாம். இப்போ வந்து கிராமத்து முறையில் வந்து ப பழைய காலத்து கிராமத்து முறைப்படி சாம்பார் இந்த கீரை குழம்பெல்லாம் ருசியாக இருக்கணும்னா அது வந்து மண் பாத்திரத்தில் மண் சட்டி இதில் போட்டு மத்தில் கடையணும். பாருங்கள், பாரம்பரியத்து முறைப்படி பாட்டி கடையிறாங்க பாருங்கள். பாரம்பரியமாக பாட்டி எப்படி
தாத்தா தாங்க வீடியோ.
நல்லா கீரை குழம்பு பருப்பு சாம்பார் எல்லாமே மண் சட்டியில் கடைஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி கடையிறாங்க பாருங்கள். அந்த பாட்டி கடையிற கடையிலே வித்தியாசம் தாங்க. இப்போ இதை வந்து இதிலே நம்ம உப்பு போட்டு அப்படியே சாப்பிட்லாம். இது வந்து கீரை கூட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் புளி கரைசல் சேர்த்து நம்ம செஞ்சோம்னா அதுக்கு பேர் கீரை குழம்புன்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், இப்போ பாட்டி ஏன் நிறுத்திட்டேன். பாட்டி கடைஞ்ச பருப்பு கீரை
தாத்தா தாங்க வீடியோ.
பா பாட்டி கடைஞ்ச பண்ணைக்கீரை பருப்பு சட்டி கடையல்.
பாருங்கள், அந்த அந்த பருப்பு வேக வச்ச தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கணுங்க. கஞ்சாச்சு, வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், அந்த கீரை குழம்பு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. அடுப்பத்தை வச்சு ஒரு குண்டானில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பாதி வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு பிறகு நம்ம கடைஞ்சி வச்சு அந்த கீரை கடையில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், அந்த புளி கரைசலையும் நம்ம அந்த கீரையில சேர்த்துக்கலாங்க. அந்த தாளிப்பில் வந்து கடைஞ்சி வச்ச கீரையை கீரையை குழம்பும் புளி கரைசல் சேர்த்துட்டோம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம தேவையான அளவு குழம்புக்கு ருசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கீரை குழம்பு மறுபடியும் ஹீட் ஆனதான் இந்த புளி பச்சை வாசனை போன பிறகு நம்ம இறக்கலாம். இறைச்சா சூப்பரான பண்ணைக்கீரை குழம்பு ரெடி. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு மிச்சம் இருக்கிற அந்த கீரை வேக வச்ச தண்ணியை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கீரை குழம்பு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. கொஞ்சம் கட்டியாக இருக்குன்னா அப்படியே விட்ருங்க. கிராமத்து முறையில் பாரம்பரியமாக கடைஞ்ச பாட்டி கடைஞ்ச பண்ணைக்கீரை குழம்பு சூப்பராக செஞ்சிட்டோம். ஹெல்த்தியான கீரை குழம்பு எல்லாம் நம்ம வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக சாப்பிட்ணும். இதே மாதிரி நீங்களும் பண்ணைக்கீரை கடிச்சா விடாதீங்க, கிண்ணு வந்து கடைஞ்சி சாப்பிடுங்க. நம்ம எப்படி ஃபாலோ பண்ணி செஞ்சோமோ அதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி நீங்களும் செய்யுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.